சிவகங்கை அருகே 1 கிலோ தூய மல்லி நெல் விதைத்து 15 மூடை சாகுபடி செய்து இயற்கை விவசாயி சாதனை. விலையும் அதிகம், விளைச்சலும் அதிகரித்துள்ளதால் இரட்டிப்பு மகிழ்ச்சி.
சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் வட்டம் மல்லல் ஊராட்சி குருந்தங்குளம் கிராமத்தைச் சேர்ந்த நான் ஒரு இயற்கை விவசாயி தவம் என்ற சுந்தரராஜ். நான் வந்து பாரம்பரிய நெல்லாக வந்து விவசாயம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி முடிவெடுத்தேன். இதற்கு முன்னாடி வந்து நம்ம கம்பெனி நெல்லுகளை தான் பயன்படுத்திகிட்டு இருந்தேன். இப்போ பாரம்பரிய நெல்லுகளை வந்து பயன்படுத்தணும்னு நினச்சேன். நினச்ச உடனே நான் வந்து தக்க பூண்டு இதுக்கெல்லாம் வந்து வயலில் போட்டு மடித்து உழுத பிறகு நேராக வேளாண்மை துறைக்கு போனேன். காளையார்கோவில் வேளாண்மை துறையில் போனோன்னே அவங்க தூயமல்லின்ற ரகம் வந்து எனக்கு கொடுத்தாங்க. நல்லாயிருக்கும், இந்த ரகத்தை வந்து நீங்கள் விவசாயம் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் தூயமல்லி ரகத்தை வந்து 5 கிலோ வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து ட்ரம் சீடர் மூலியமாக நேரடி விதைப்பாக வந்து ட்ரம் சீடரில் கொட்டி வரிசை நெல் மாதிரி இழுத்துட்டு போனேன். ஒரு ஒரு நெல்லாக ஒரு முக்கால் அடிக்கு ஒரு ஒரு நெல்லாக விழுந்தது. விழுந்ததுனால இது அதுக்கு பிறகு இடையில் வந்து நான் வந்து வேளாண்மை துறை கொடுத்த நெல் நுண்ணூட்ட உரம் கொடுத்தாங்க. அந்த உரத்தை குப்பையில் கலந்து போட்டதுனால இதோடைய தூறுகள் வந்து சிம்புகள் வந்து அதிகமாக வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. 70லேருந்து 80 சிம்புகள் வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. வெடித்ததுனால எனக்கு வந்து மகசூல் வந்து அதிகமாக சிம்புகள் வந்து அதிகமாக தூர் கட்ட ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு பிறகு கடல புண்ணாக்கு, வேப்பங்கொட்டை, வேப்ப புண்ணாக்கு, குப்பைகள் இதுகளை வந்து சேர்த்து இட்டு கலந்து 2 முறை கொடுத்தேன். கொடுத்த உடனே இதோடைய வளர்ச்சி வந்து பூச்சி தாக்குதலும் குறைவாயிருச்சு. இதோடைய வளர்ச்சி வந்து அதிகமாயிருச்சு. இதோடைய வளர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா தூயமல்லி பார்த்திங்கன்னா இப்போ இதோடைய வளர்ச்சி 4.5 அடி ஆயிடுச்சு. நெல்லுடைய தாக்கம் பார்த்திங்கன்னா ஒரு அடி நீளம், அதோடைய கொலை மட்டும் ஒரு அடி நீளம் வந்து அவ்வளோ நீளமாக வந்து நெல் பறிஞ்சு நம்மளுக்கு மகசூல் கொடுத்துருக்கு. இது மகசூல் கொடுத்தனால இதோடைய வளர்ச்சி அதிகமாக, நெல்லுடைய வளர்ச்சி அதிகமாக இருக்கனால தாங்க முடியாமல் கீழே கொஞ்சம் சாயுதுறனால எதுவும் அந்த நெல் ஒன்றும் பாதிப்பு இல்லாமல் அந்த அளவுக்கு வரப்பு ஓரங்களில் சாஞ்சதுனால இந்த பாதிப்பு இல்லாமல் இருக்குது. நம்மளுக்கு இதோடைய நெல் ஒரு 5 கிலோனால நம்ம பயன்படுத்துனதுனால குறைஞ்சது ஒரு 6-7 ஆயிரம் ரூபா நம்மளுக்கு செலவாயிருக்கும். இதோடைய இந்த அருவக்கூலி இதுகள் தான். மற்றபடி வந்து நம்ம இயற்கையாக கிடைக்கக்கூடிய நம்ம வேப்பங்கொட்டை, நம்முடைய வீட்டில் கிடைக்க வீட்டில் நம்ம கடலை வந்து ஆட்டின புண்ணாக்கு இதுகளை பயன்படுத்தினால நம்மளுடைய செலவு வந்து பெருசாக நம்மளுக்கு இல்லை. ஒரு கிலோ விதை வந்து 25 ரூபாய். அந்த விதை வந்து நம்மளுக்கு வந்து 5 கிலோ 125 ரூபாய்க்கு வேளாண்மை துறை மூலியமாக தான் கொடுத்தாங்க. இதுதான் செலவு, பெரிய செலவு இல்லை. இது பண்ணதுனால இந்த தூயமல்லி ரகம் வந்து நல்லா வந்து உடம்புக்கு வந்து எலும்பு வலுவு, சுகருகளுக்கு வந்து ரொம்ப நல்லது அப்படிங்கிற மாதிரி சொன்னதுனால இதோடைய நெல் தாக்கம் வந்து அதிகமாக இருக்குது. நிறையா பேர் வந்து டிமாண்ட் நம்மள்ட்ட 10 மூடை கொடுங்க, 5 மூடை கொடுங்கன்ற மாதிரி எல்லோரும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னால் இப்போ ஒரு ஏக்கர் அளவு பண்ணதுனால கூடுதலாக அன்னி அடுத்த வருஷம்லாம் கூடுதலாக பண்ணுவோம்னு நான் முடிவு எடுத்திருக்கேன். இது நெல்லுடைய ரேட்டும் நல்ல ரேட்டுக்கு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு 5 மூடை கொடுங்க, 10 மூடை கொடுங்கன்னு சொல்லி நான் இவ்வளோ ரேட்டு தரேன், எனக்கு கொடுங்க, இயற்கை முறையில் பண்ணியிருக்கனால எனக்கு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மாதிரி இதே மாதிரி மற்ற மக்கள் எல்லோரும் வந்து விவசாயிகள் எல்லோரும் பாரம்பரிய முறைகளை வந்து இறங்கணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன்.